ஏழு குதிரை இது நிறைய இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்கம்மா.
ஆமாம்.
இந்த ஏழு குதிரையை நீங்க பார்க்காத இடமே இல்லாம இருக்கும்.
இந்த ஏழு குதிரை இப்படி இருக்குது, அப்படியும் இருக்குதா? இல்லை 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 ஒரு
இல்ல, ஒரே மாடல் தான்.
இல்ல எல்லாமே எப்படி இருக்கனால இல்ல வெள்ளை கலர் வந்து உங்களுக்கு சுக்கிரனை குறிக்குமா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
சுக்கிரன் வந்து சுகவாசி, வெளிநாடு யோகம், லேசினஸா இருக்கு, அடிச்சு போட்ட மாதிரி உடம்பு அடிக்காது. ஏழு வந்து கேதுவை குறிக்கும், ஞானக்காரன், இருந்தும் இல்லாத நிலை, கஷ்டப்படுறான்னு சொன்னா ஒருத்தவங்க நம்ப மாட்டான், உதவும் மாட்டான்.
ஆ ஆ ஆ
ஸோ இது வந்து குதிரை கீழே ஒன்று வந்து எழுந்திரிச்சு ஓடும். அதே மாதிரி எல்லா குதிரையோட கால்களும் இருக்கும். இது வந்து நிலவு, அழகு, அறிவு, மதி, சந்திரன்.
ம்
இந்த ப்ளூ பேக்ரவுண்ட் வந்து ராகு, கேது, அதுக்கப்புறம் வந்து சனீஸ்வர பகவானை குறிக்கும்.
ம் ம் ம்
வீட்டு பெட்ரூம்ல கூட மாட்டிக்கலாம். வடக்கு திசையா மாட்டணும். ஜென்ரலா இந்த குதிரை வந்து வடகிழக்கு பார்த்து ஓடுச்சுன்னா அவ்வளவு விசேஷம்.
வடகிழக்கில் ஓடணும்.
ஆமா, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிமா.
ஓகே. ஆ
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
ம் நீங்கள் இருக்கிற இடத்துல டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. நாங்கள் போய் தேடணுமே, காம்பஸ் வச்சுன்னு பார்க்கணும். எது ஏன் நார்த்துலேருந்து நடுவில் இருக்குது அப்படிலாம் பார்க்கறதா இருக்குது.
தெற்கு முகத்துல இருந்து வடக்கு வச்சா வடகிழக்கு முனையில அந்த குதிரை ஓடிடும்.
தெற்கு மூ தெற்கு மூலை தெற்கு மாட்டோம் மாட்டோம்.
யமனோட திசை தெற்கு. ஜென்ரலா எந்த போட்டோவும் அதுல மாட்ட மாட்டோம். அந்த இதுல மாட்டினோம்னா இது வடகிழக்குல ஓடிடும்.
ஆ தெ தெற்கு செவத்தில் மாட்டணும்.
ஆ, அவ்வளவுதான், சிம்பிள்.
தெற்கு செவத்தில் மாட்டினோம்னா
இது வடகிழக்கு பார்த்து ஓடும்.
வடகிழக்கு.
ஓடும். வடகிழக்கு பார்த்தா ஓடும்.
அது ஓடுற ரூட் வந்து வடகிழக்கு பார்த்து.
ஓடுறது வந்து வடகிழக்கா இருக்கும், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
பார்த்து ஓடும். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்குறேன்.